Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் கோவா ஸ்பெஷல் கல்கஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கல்கஸ் செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கை வச்சு நெய்யும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே நம்ம அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா உருகி வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை நல்லா உருகி வந்ததுமே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுமே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு நல்லா மாவு பிணையிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்ட் இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் வச்சு இந்த மாதிரி ஷேப்புக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச கல்கஸை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கல்கஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி கோவா ஸ்பெஷல் கல்கஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது கிறிஸ்மஸ்க்கு ஸ்வீட்டாக செஞ்சு அஸ்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.